ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆர்பிஐ தரப்புலேருந்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அதிரடியான அறிவிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வச்சிருக்கக்கூடிய தங்க நகையை அடமானம் வச்சு எப்படி நம்ம கடன் தொகை வாங்க முடியுமோ, அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளி நகைகளையும் அடமானம் வைத்து நம்மளால் கடன் தொகை பெற முடியும் அப்படின்னு சொல்லி ஆர்பிஐ தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஆர்பிஐ தரப்புலேருந்து கமர்ஷியல் பேங்க்காக இருக்கட்டும், நான் கமர்ஷியல் பேங்க்காக இருக்கட்டும், ஃபினான்ஸ் பேங்க்கு, நான் ஃபினான்ஸ் பேங்க் எல்லாத்துக்கும் இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது பொதுமக்களுக்கு நீங்கள் எப்படி தங்கத்தை வாங்கிட்டு கடன் தொகை கொடுக்குறீங்களோ அதே மாதிரி வெள்ளியும் வாங்கிட்டு நீங்கள் கடன் தொகை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெள்ளி அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளி நகைகளுக்கா, இல்லை வெள்ளி காயினா, இல்லை வெள்ளி கட்டியா, ஸோ இந்த மாதிரி கட்டியாக இருக்குல்ல, ஸோ இதுக்கெல்லாம் வந்து கடன் கொடுப்பாங்களா அப்படிங்கிற கம்ப்ளீட் தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த சர்க்குலருக்கான பிடிஎஃப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ டைரெக்டாக நம்ம இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன் மட்டும் வருவோம். இங்கே பாருங்கள், The aggregate weight of ornaments pledged for all loans to a borrower shall not exceed 1 kilogram of gold ornaments and 10 kilogram for silver ornaments. அதாவது நம்ம கடன் வாங்கக்கூடிய தங்க நகையினுடைய வெயிட் அதிகபட்சம் 1 கிலோ வரைக்கும் தான் நம்மளுக்கு கடன் தொகை கொடுப்பாங்க. அதே இது வந்து தங்கத்துக்கு. வெள்ளியாக இருந்தது அப்படின்னா 10 கிலோ வெள்ளி நகைகளுக்கு வரைக்கும் நம்ம கடன் தொகை வாங்கிக்கலாம், அடமானம் வைத்து கடன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், the aggregate weight of coins pledged for all loans to a borrower shall not exceed 50 grams in case of gold coins and 500 grams in case of silver coins. தங்க காயினாக இருந்ததுன்னா 50 கிராம் வரைக்கும் நம்மளுக்கு கடன் தொகையை கொடுப்பாங்க. இதே வந்து வெள்ளி காயினாக இருந்தது அப்படின்னா 500 கிராம், அரை கிலோ வரைக்கும் நம்மளுக்கு கடன் தொகை கொடுக்குறாங்க. ஸோ இதில் தங்க நகை அதே மாதிரி வெள்ளி காயின் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த வெள்ளி கட்டிக்கு நம்மளுக்கு அந்த பாராக இருக்குது பார்த்தீங்களா, நிறைய பேர் வந்து பார் மாதிரி எங்கே வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பாருக்கு வந்து கடன் தொகை கொடுக்குறாங்களா, அடமானம் வைக்க முடியுமா அப்படிங்கிறத தெளிவாக அதை குறிப்பிடப்படலை. பட் நிறைய பத்திரிகை செய்தியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தங்க நகை மற்றும் இந்த வெள்ளி நகை மற்றும் வெள்ளி காயின், ஸோ வெள்ளி காசு, இதுக்கு மட்டும்தான் கடன் தொகை கொடுப்பாங்க, பாருக்கு வந்து கடன் தொகை கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் கன்ஃபர்மேஷன் கிடையாது. ஓகே, எவ்வளோ வந்து நம்மளுக்கு கடன் தொகை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, loan to value ratio LTV ratio வந்து அப்போ கோல்டுக்கு எப்படி எல்டிவி ரேஷியோ இருக்கோ அதே மாதிரி வெள்ளிக்கும் வந்து எல்டிவி ரேஷியோ சேம் அதே தான் பிறந்தது. டோட்டல் கன்சப்ஷன் லோன் அதே மாதிரி மேக்ஸிமம் எல்டிவி ரேஷியோ. அதாவது இப்போ நீங்கள் வெள்ளி நகையை கொண்டு போய் அடமானம் வைக்கிறீங்க, அடமானம் வச்சுட்டு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த கடன் தொகை 2.5 லட்ச ரூபாயோ அல்லது 2.5 லட்ச ரூபாய் கீழே இருந்தது அப்படின்னா, நீங்கள் அடமானம் வைக்கக்கூடிய அந்த வெள்ளி நகையினுடைய மொத்த தொகையிலிருந்து 85% தொகை உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது 2.5 லட்ச ரூபாய்க்கு உள்ள கடன் வாங்குறவங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஒரு 3 லட்ச ரூபாய்க்கான வெள்ளி நகையை கொண்டு போய் நீங்கள் அடமானம் வைக்கிறீங்க. அந்த நகையினுடைய மொத்த மதிப்பு 3 லட்ச ரூபா.
அப்படிங்கும்போது உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அமௌண்ட்டு 2.5 லட்சம் தான் அப்படின்னா, அந்த 3 லட்ச ரூபாயில் 85% தொகை உங்களுக்கு கடன் தொகையை கொடுப்பாங்க. அதே மாதிரி ரெண்டாவது பாருங்கள், இதே 2.5 லட்ச ரூபாயிலிருந்து 5 லட்ச ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு கடன் தொகை வேணும் அப்படின்னா, நீங்கள் அடமானம் வைக்கக்கூடிய அந்த வெள்ளி நகையினுடைய எல்டிவி ரேஷியோ கால்குலேஷன் படி இப்போ 100% வருது அப்படின்னா, அதில் 80%ஆக உங்களுக்கு கடன் தொகையை கொடுப்பாங்க. இந்த எல்டிவி ரேஷியோலாம் என்ன அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த எல்டிவி ரேஷியோ அப்படிங்கிறது உங்களுடைய அந்த தங்க நகையாக இருக்கட்டும் அல்லது வெள்ளி நகையாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய அந்த கல் இதெல்லாத்தையும் தூக்கிட்டு வெறும் அந்த வெள்ளியினுடைய எடை மட்டும் எவ்வளோ அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ அந்த எடைக்கு எவ்வளோ இன்றைக்கி ஒரு கிராமினுடைய ரேட் அப்படிங்கிறத பார்த்துட்டு, உதாரணத்துக்கு ஒரு கிராம் 10,000 அப்படின்னா அதில் 80% அப்படின்னா 8,000 உங்களுக்கு கடன் தொகை கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து கால்குலேஷன். இதுவே 5 லட்ச ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு கடன் தொகை வேணும் அப்படின்னா, நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த வெள்ளி நகையினுடைய மொத்த தொகையிலிருந்து 75% தொகை உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன் வந்து அமௌண்ட் கடன் தொகை அதிகமாக அதிகமாக இந்த எல்டிவி ரேஷியோ குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்கேஸ் நம்மளால் கடன் வந்து திருப்பி செலுத்த முடியல அப்படின்னா அந்த எல்டிவி ரேஷியோலேயே அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு 10% லாபம் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் போட்டிருக்காங்க. கடன் தொகை அதிகமாக வேணும் அப்படின்னா உங்களுக்கான அந்த எல்டிவி ரேஷியோ குறையுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.